நல்லா எண்ணெய் மிதக்க மிதக்க பச்சை Sundakai kuzhampu எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட்டு வந்து நான் என்ன ப்ராசஸ்னால், சுண்டக்காய் பச்சை சுண்டைக்காயை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு உரலில் போட்டு நல்லா தட்டி தட்டி எடுத்துக்கணும். அதில் வந்து கொஞ்சமாக மோரில் வந்து அதை கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் இல்லைன்னா உங்களுக்கு நான் மண்சட்டியில் தான் இன்றைக்கி வச்சுருக்கேன். மண்சட்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய், அதில் அதுக்கப்புறம் கடுகுளுந்து பொரிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அதே அளவுக்கு பூண்டு போட்டுக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கி கொடுத்துருங்க. வதக்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டையும் நல்லா வதக்கி நல்லா சுருண்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து சுண்டக்காய் வந்து மோரில் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, இந்த சுண்டக்காய் இந்த மாதிரி கல்லில் போட்டு இந்த மாதிரி அமுக்கி எடுத்துருக்கணும், தட்டி தட்டி எடுத்துருக்கணும். அதில் சுண்டக்காவை மட்டும் தனியாக எடுத்து இப்போ நல்லா வதங்கின அந்த இதில் போட்டுருங்க. நல்லா அந்த சுண்டைக்காயும் நல்லா வந்து எண்ணெயிலேயே வந்து ஹாஃப் குக் ஆகணும், நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் குழம்பு மசாலா பொடி நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அது குழம்பு மசாலா பொடி போடுறத பொறுத்து தான். நீங்கள் எவ்வளோ காரமாக வச்சுருந்தீங்கன்னா உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் போ இது பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து நான் த குழம்பு பொடியை வீட்டில் செஞ்ச பொடியை தான் நான் போட்டிருக்கேன். நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை தனியாக ஊற வச்சு எடுத்துக்கோங்க. மூணு ஸ்பூன், இந்த ஸ்பூனில் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். என்னோடய ஸ்பூன் அளவான ஸ்பூன் தான், ரொம்ப பெரிய ஸ்பூன்லாம் இல்லை. இதில் மூணு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா அதையும் நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் புளி கரைசலை ஊற்றுங்க. ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி வச்சு இந்த மாதிரி ஊற்றி விட்டுருங்க. அதுக்கப்புறமா வந்து நல்லா சுருண்ட விட்டுட்டே அதில் கொஞ்சம் நேரம் நல்லா பரட்டி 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 விட்டுருங்க. நல்லா பரட்டி பரட்டி விட்டுட்டு நல்லா அந்த ஒரு அளவுக்கு ஒரு எயிட்டி ஃபைவ்லேருந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் அந்த சுண்டக்காய் வந்து நல்லா குக் ஆகிக்கணும். நல்லா குக் ஆகிருக்கணும். இந்த மாதிரி நல்லா குக் ஆனதுக்கப்புறம் தேங்காய் பால் கடைசியாக ஒரு கால் கப் அளவுக்கு நல்ல கெட்டியான தேங்காய் பால் எடுத்து ஊற்றி கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி பெரட்டி எடுத்து நல்லா சூடு சோறு வடித்த சோற்றுல ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அமிர்தமாக இருக்கும். சுண்டக்காய் லைட்டாக கசப்பாக தான் இருக்கும். ஆனால் நம்ம இந்த மாதிரி குழம்பு வைக்கும் போது அந்த கசப்புத்தன்மை அவ்வளோவா தெரியாது. ஏன்னா நம்ம மோர்லலாம் ஊற வச்சு.